வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. அந்த திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 14 வருஷமாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புங்க. நீங்கள் அனுப்பின உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க் எல்லாமே கொடுத்துருவோம். அந்த வெப்சைட் லிங்க்குள்ளே பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் மட்டும் 13,000 ப்ரொஃபைல் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானது நீங்களே உங்கள் ஏஜுக்கு தகுதியானது, உங்கள் ஜாதக நிலைக்கு தகுந்தது ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாமுங்க. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எங்கள் மேட்ரிமோனியில் நீங்கள் ஒரு அட்மின் ஆகுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான சப்போர்ட் வந்து நாங்கள் பண்ணுவோம். நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஆன்லைன்லேயே அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய ஜாதகம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்லேயே ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்துக்கிறாங்கங்க. எடுத்து அந்த ப்ரொஃபைலோட அதை பார்த்து ஓகே பண்ணி அவங்களே மேரேஜ் முடிச்சு சுபிட்சமாகவும் இருக்கிறாங்க. அந்த மணமக்களை வந்து நாங்கள் வாழ்த்துறோங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் கரூர் சைடு கூட இந்த 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஜாதகம் வந்து ஒத்து வந்து அவங்களே பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு நேராக பேசி எங்களுக்கு இன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து மேரேஜ் முடிஞ்ச மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் விரைவில் திருமணம் நடைபெறணும்னு சொல்லி நாங்கள் அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.